அன்பிற்கினிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் சண்முக திருக்குமரனின் பணிவான வணக்கம். கேரளாவிலே ஒரு பெரிய தொழிற்சாலை கட்டப்பட்டு அந்த ஆலை கட்டுகிற பொழுது ஒரு பெரும் பிரச்சனை ஏற்படுகிறது. பிரச்சனை என்னவென்றால், ஆலையில் கட்டப்பட்ட ஆழமான குழியின் அடிப்பகுதியிலே மிகவும் கனமான இயந்திரம் வைக்கப்பட வேண்டும். ஆனால் இயந்திரத்தின் எடை ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. இயந்திரம் தளத்திற்கு வந்து விட்டது. ஆனால் முப்பது அடி ஆழமான அந்த குழியிலே அதை எவ்வாறு இறக்குவது என்பது பெரும் சிக்கலாகவே மாறி போய்விட்டது. சரியாக நிறுவப்படவில்லை என்றால் அடித்தளம் மற்றும் இயந்திரம் இரண்டும் மிகவும் பாதிக்கப்படுகிற ஒரு சூழல். இப்பொழுது எடையை தூக்கக்கூடிய கிரேன்கள் எல்லாம் கிடைக்காத காலம். கிடைக்கக்கூடிய இயந்திரத்தை தூக்கலாம், ஆனால் ஆழமான குழியில் தரை இறக்குவது என்பது மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாக அன்றைக்கு பேசப்பட்டது. இறுதியாக ஆலை கட்டும் நிறுவனம் கைவிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண டெண்டர் விடப்பட்டது. கிரேன் வரவழைத்து இயந்திரத்தை பொறித்து விடலாம் என நினைத்தார்கள். பணியை முடிக்க பத்து முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை கேட்டார்கள். ஆனால் ஒரு நிறுவனத்தை சார்ந்தவர் மாத்திரம் அப்படியே பார்த்து விட்டு சொன்னார், டெண்டரை நிரப்பினார். அந்த நபர் வேலையை முடிக்க ஐந்து லட்சம் ரூபாய் மட்டும்தான் கேட்டிருக்கிறார். வெளிப்படையாக இயந்திரம் அமைக்கும் வேலை அவருக்கு வழங்கப்பட்டது. விசித்திரமான விஷயம் என்னவென்றால், இந்த நபர் இந்த வேலையை எப்படி செய்வார் என்று யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள மறுத்துவிட்டார். அதற்கான திறமை சரியான ஒரு குழு தன்னிடம் இருப்பதாக சொன்னார். இந்த வேலையை செய்ய வேண்டிய தேதி நேரத்தை சொல்லுமாறு கேட்டு அதன்படி தேதியையும் நேரத்தையும் குறித்து வேலையை தொடங்கினார். எல்லோரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள், இவன் எப்படி செய்வான் இந்த வேலையை என்று. முடிவு செய்த நேரத்திலே நிறைய லாரிகள் அந்த தளத்தை அடைய ஆரம்பித்தன. அந்த லாரிகள் அனைத்திலும் பனிக்கட்டிகள் ஏற்றப்பட்டிருந்தன. அவை அனைத்தையும் குழிக்குள்ளே அவர் நிரப்பினார். குழி முழுவதுமாக பனியால் பனிக்கட்டியால் நிரம்பியதும் இயந்திரத்தை நகர்த்தி பனி அடுக்குகளின் மேல் வைத்தார். இதற்கு பிறகு ஒரு சிறிய தண்ணீர் பம்ப் சுவிட்ச் ஆன் செய்யப்பட்டு குழியில் ஒரு குழாய் சொருகப்பட்டது. தண்ணீர் வெளியே எடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. பனிக்கட்டிகள் உருகத் தொடங்கியது. தண்ணீர் வெளியே வர வர பனிக்கட்டிகள் உருக உருக இயந்திரம் மெதுவாக கீழே இறங்கியது. கனக்கச்சிதமாக அந்த இயந்திரம் பொருத்தப்பட்டது. அந்த நபருக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் கிடைத்தது. இதுதான் வாழ்க்கையின் வெற்றிக்கான ரகசியம். பிரச்சனைக்குரிய எளிய தீர்வை கண்டறிவதுதான் ஒரு கலை. இது மனிதனின் விவேகம், புத்திசாலித்தனம் மற்றும் நடைமுறை புரிதலை பொறித்து மாறுகிறது. கஷ்டமான பிரச்சனைகளுக்கு கூட விவேகத்தின் மூலம் எளிய தீர்வுகளை நாம் காண முடியும். பதட்டப்படாமல் இருந்தால் நாம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். இந்த மனிதர் பனிக்கட்டிகளை கொண்டு வந்து திடப்பொருளை வைத்து அதை திரவமாக மாற்றுகிற அந்த விவேகம் என்கிற புத்தியை கையாண்டார், வெற்றி பெற்றார். நாமும் புத்தியை பயன்படுத்தி விவேகத்தோடு வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.